பெரியவரே, நீங்களும் டீ கடை வச்சிருக்கீங்க, நானும் டீ கடை வச்சிருக்கேன். அவர் அவர்கிட்ட வந்து ஒரே ஒரு வாழைக்காய் தார் தான் இருக்குது. அது எப்படியா நான் உங்களுக்கு வாங்கி தரேன், வாங்க என் கூட வாங்க. சரிப்பா. அண்ணாச்சி, வாழைக்காய் தார் எவ்வளோ அண்ணாச்சி?
தம்பி என்னப்பா வாழைக்காய் தாரா? யாருக்கு தான்ப்பா வாழைக்காய் தாரு?
அண்ணாச்சி, இந்த டீ கடை வச்சிருக்காருல, இந்த பெரியவருக்கு தான் அண்ணாச்சி.
தம்பி வாழைக்காய் தாரு இந்த பெரியவருக்காப்பா? தம்பி நான் ஒன்றுன்னு சொல்றேன்னு கோச்சிக்காதப்பா. ஒரே ரேட்டு இரநூறுவா வரும்பா.
அண்ணாச்சி கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்க, பெரியவருக்கு தான் அண்ணாச்சி, ஏதாவது பார்த்து சொல்லுங்க அண்ணாச்சி.
என்னப்பா இதே பெ பெரியவர் வேற இழுத்து விட்ற. சரி தம்பி நூற்றம்பது ரூபா வரும்பா. அதான்ப்பா லாஸ்ட் ரேட்டு, அது கம்மி குறைக்கவே மாட்டேன்பா. வேங்க இஷ்டம் தான் வாங்கு, இல்லைன்னா உன்னோட விருப்பம்பா.
நூற்றி இருபது ரூபா அண்ணாச்சி, ஒரே ரேட் அண்ணாச்சி, பார்த்து போட்டு கொடுங்க அண்ணாச்சி.
தம்பி சொல்கிறேன்னு கோச்சிக்காத. நீ இந்த பெரியவரை கூட்டு வந்ததால தான் உனக்கு வந்து நூற்றம்பது ரூபா. சரியா? கூட்டு வரலன்னா இரநூறுவா கம்மி கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டேன், உனக்கே அது தெரியும். சரியா? வேங்க இஷ்டம் தான் வேங்க தம்பி, நஷ்டத்துக்காக கொடுக்க முடியாது என்னால். கோச்சிக்காத.
சரி வாங்க பெரியவரே, நம்ம போய்க்கலாம். அவர் தரமே தெரில, வாங்க போயிடலாம். அண்ணாச்சி, வாழைத்தார் நூற்றி ஐம்பது ரூபா சொன்னீங்க, நான் தந்துருங்க அண்ணாச்சி.
கொடுப்பா காசை. நூற்றம்பது ரூபா இருக்குப்பா. தம்பி என்கிட்ட ஒரு சின்ன சந்தேகம் தம்பி.
என்ன அண்ணாச்சி சந்தேகம் சொல்லுங்க அண்ணாச்சி, மழை வேற பெய்யுது, டக்குன்னு சொல்லுங்க அண்ணாச்சி.
தம்பி அது ஒன்றும் இல்லை, அந்த பெரியவர் இருக்க போதே இந்த நூற்றம்பது ரூபா காசை கொடுத்து எடுத்துகிட்டு போயிருக்கலாம். அதான் எனக்கு சின்ன சந்தேகமா இருக்கு. அந்த பெரியவர் எங்க, நீ மட்டும் வந்திருக்க?
அண்ணாச்சி காலைல வந்து வாழைத்தார் எவ்வளோன்னு கேட்டேன், இரநூறுவா சொன்னீங்க. அதான் பெரியவரை கூப்பிட்டு வந்து கேட்டதுக்கு நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபா ஃபைனல் சொன்னீங்க. அதான் பெரியவர் அனுப்பிச்சி விட்டு நான் வரேன் அண்ணாச்சி. இப்போ
தம்பி பெரியவரும் டீ கடை வச்சிருக்காரு, அவருக்கும் வாழைக்காய் தேவை, அவருக்கு என்னடா செய்ய போற?
அது எனக்கு தெரியாது அண்ணாச்சி, ஏன் நான் டீ கடை வச்சிருக்கேன், அதனால எனக்கு வாழைத்தார் தேவைன்ட்டு வாங்க வந்தேன் அண்ணாச்சி.
அப்படியா தம்பி? அதான்டா நாடு ஏன் உருப்படாம போகுதுன்னா உன்னை மாதிரி ஆட்கள் இருந்ததால தான்டா. போடா எடுத்துட்டு போடா.
சரி அண்ணாச்சி, நான் போயிட்டு வரேன் அண்ணாச்சி.